விரைவில் பறக்கவிடப்படுகிறது விஜயின் தமிழக வெற்றிக் கழக கட்சி கொடி. கள்ளக்குறிச்சி தமிழக வெற்றிக் கழக தொண்டரின் பதிவு. தமிழக வெற்றிக் கழகத்தோட கொடி இன்னும் வெளியிடப்படலை. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு 2 வாரத்துக்குள்ள கொடியோட டிசைன் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வெளியிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. கொடியை இப்பவே வெளியிட்டால்தான் maanadu நடக்கிற இடத்தில் வழிநடுக ஊரெங்கிலும் வண்டியில் போறவங்களும் அந்த கொடியை மாட்டிட்டு தான் வருவாங்க. இத்தனை கட்சி கொடி பறந்த இடத்திற்கு மத்தியில இன்னைக்கு விஜய் கொடி, ஏன் கொடி பறக்க வேண்டிய இடத்தில் எவன் கொடிடா பறக்குதுன்னு ஒரு ஹைப் வரும். அந்த ஹைப் அதை ரசிகர்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்தில் சேர்ப்பாங்க. அது பிரம்மாண்டத்தோட உச்சமாகத்தான் இருக்கும். அதுக்கு எல்லோருமே வெயிட்டிங். மாநாட்டிற்கு முன்னதாகவே தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை வெளியிட வேண்டும் என்று பேசியிருக்கிறார்கள். ஒரு தொண்டர் கொடி அறிமுகப்படுத்தப்பட்டு பறக்கவிடப்படும் போதுதான் எத்தனை பேரு இங்க வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சிட்டு கதற போறாங்கன்னு தெரியும். அவரு போதைப் பொருளை எதிர்த்து ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாரு, போதைப் பொருளை கட்டுப்படுத்த தவறிவிட்டது திமுகன்னு. அது எவ்வளவு பெரிய பேசு பொருளாகி தலைப்பு செய்தியா மாறுச்சு. அடுத்து நீட் பத்தி பேசினாரு. அது எவ்வளவு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சுன்னு பார்த்தோம். அவர் சொல்றது இதுதான், எனக்கு ஓங்கட்சி பிடிக்கல ஓங்கட்சி பிடிக்கலன்னு பேச வரல. என் சித்தாந்தத்தையும் கோட்பாடுகளையும் நான் இன்னும் சொல்லவே இல்லை. தவறுங்கிற விஷயத்த தவறுன்னு சொல்றேன். இதை குறித்து வேறு எதையும் நான் இங்க பேச விரும்பல. இதற்கு மேல நான் பேசக்கூடிய இடம் என் மாநாடாகத்தான் இருக்கும் என்று அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. இவ்வாறு அந்த தொண்டர் கூறியுள்ளார்.